தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் வசனம் எட்டு. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். முழு இருதயத்தோடு இந்த காலவேளையில உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிட கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளே கோபங்கள் இருக்குமானால், ஆண்டவரே உக்கிரகம் இருக்குமானால், அவைகளை விட்டு விடுகிற கிருபையை கர்த்தர் இந்த நாளை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். கோபத்தினாலே ஆண்டவரே எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து போகிறார்களே ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே சண்டைகள், ஆண்டவரே பிரச்சனைகள், போராட்டங்கள், பிரிவினைகள் வருகிறதப்பா. ஆண்டவரே இந்த நாள்ல கோப குணங்கள் இருக்குமானால், ஆண்டவரே அப்பா எரிச்சலான குணங்கள் இருக்குமானால், அவைகளை விட்டுவிடத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. அன்பினாலே நிரப்புங்கப்பா, சந்தோஷத்தினாலே நிரப்புங்கப்பா, சமாதானத்தினாலே நிரப்புங்கப்பா. ஆவியின் கனிகள் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா கோப கோபத்தை நெகிழ்ந்து ஆண்டவரே இன்றைக்கு உக்கிரத்தை விட்டுவிட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எரிச்சலான சுபாவங்கள் வாலிப பிள்ளைகளுக்குள்ளே வேண்டாம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் இன்றைக்கு நீர் கழுவும்படியாய் ஜெபிக்கிற இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருக்க கடவது என்று சொல்லி இருக்கிறீங்கல்லப்பா. அப்படியா உம்முடைய பிள்ளைகள் கோபத்தை விட்டு விட்டு ஆண்டவரே அந்த சாந்த குணத்தை ஆண்டவரே தன்னுடைய குடும்பத்திலையும் ஆண்டவரே சமுதாயத்திலையும் வெளிப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. அதனாலே தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.